ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ர் யுத்தத்துக்கு போறாங்க. அவருடைய மகள் என்ன செய்றாங்க? சுகீனமாக்கிறாங்க. அந்த நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரை வச்சுட்டு போனாங்க? கணவர் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வைத்து விட்டு போனார்கள். அதுக்கு பின்னால அவங்க மரணிச்சிடுறாங்க. அதுக்கு பிறகு அடுத்த மகள் ருக்கையா என்ன செய்றாங்க? இரண்டு பேரும் என்ன செஞ்சிடறாங்க? மரணிச்சிடுறாங்க. அடுத்தது ஜைனப். ஜைனப் ரலியல்லாஹுடைய வாழ்க்கையுடைய சோதனை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சுருக்கமா அந்த செய்தியை மட்டும் சொல்லிடுறேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா மூலம் ஏற்பட்ட சோதனைக்கு பெரிய சோதனை. அது என்ன பெரிய சோதனை? காரணம், ஜைனப் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹுடைய கணவர் யாரு? அலி ரலியல்லாஹு அன்ஹு. அதே போல உம்மு குல்சூம் ருக்கையாவுடைய கணவர் யாரு? உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு. ஜைனபுடைய கணவர் யாரு? எதிர்பார்த்தேன். என்ன? அபுல் ஆஸ் இப்னு ரபியா. அபுல் ஆஸ் இப்னு ரபி தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூத்த மகளுடைய கணவர், மருமகன். அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாத்துடைய முந்திரிய காலத்துல என்ன செஞ்சிட்டாங்க? முடிச்சு கொடுத்துட்டாங்க. இவர் நல்ல ஒரு சிறந்த மனிதராக இருந்தார். ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய குடும்பத்தை சேர்ந்தவராக இருந்தார். முடிச்சு கொடுத்துட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு இவர் வியாபாரத்தில் இருக்கிற டைம்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியாக மாற்றப்பட்டு இஸ்லாமிய பிரச்சாரம் செய்கிறார். ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா இஸ்லாத்துக்குள்ள நுழைஞ்சிட்டாங்க. நம்பிக்கை வச்சு தன் கணவர் வீட்டுக்கு வந்த உடனேயே சலாம் சொல்லி, அதாவது வரவேற்று விஷயத்தை சொல்றாங்க. எனது தந்தை அவருக்கு வஹி அருளப்பட்டிருக்கிறது, இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்கிறாரு, நான் அதை ஏற்றுக்கொண்டு விட்டேன், நீங்களும் நுழைவீங்கன்னு எதிர்பார்க்கிற மாதிரி என்ன செய்றாங்க? ரிக்வெஸ்ட் பண்றாங்க. ரிக்வெஸ்ட் பண்ண வார்த்தை வரல. அந்த அவர் அந்த சிறந்த ஒரு மனிதர். ஆனா அவர் என்ன சொன்னார் தெரியுமா? உங்கள் அதாவது நான் வந்து உங்க தந்தை பொய்யரும் அல்ல, நான் இஸ்லாத்திற்குள்ள நுழையவும் மாட்டேன், ஒரு பெண்ணுடைய வார்த்தைக்காக மதம் மாறியவன் என்று மக்கள் என்ன செய்யக்கூடாது, என்னை பேசக்கூடாது அப்படின்னு சொன்னான். ஒரு பெண்ணுடைய வார்த்தைக்காக மதம் மாறியவன் என்று நம் மக்கள் என்னை பேசக்கூடாது அப்படின்னு சொன்னார். அதே நேரத்தில் முகமது பொய்யரும் அல்ல, காஃபிராகவே இருந்துட்டார். இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள ரசூலுல்லாஹுடைய மருமகன் காஃபிர், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மருமகன் காஃபிரா இருக்கிறாங்க. எது வரைக்கும் நிலைக்குது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத்து போறாங்க. அந்த நேரத்துல ஜைனப் ரலியல்லாஹு வராங்க. ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வந்து கேக்குறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, மக்கால இருக்கவா உங்களோடு வரவா? மக்கால இருக்கவா உங்களோடு வரவா? ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? மக்கால இருங்கன்னு சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் போயிட்டாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகள், மூத்த மகள் என்ன செய்றாங்க? மக்கால இருக்கிறாங்க. ஒரு சோதனையான வாழ்க்கையே இல்லையா? ஆனா சிறந்த ஒரு கணவர். இதனால் அவர் எந்த தொந்தரவோ சோதனைகளோ என்ன செய்யல, கொடுக்கல அவர். அன்புள்ள சகோதரர்களை, பத்ர் யுத்தம், அபுல் ஆஸ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எதிராக பத்ர் யுத்தத்தில் கலந்து கொள்றார். மருமகன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எதிராக கலந்து கொள்றாரு. பத்ர் யுத்தம் வெற்றி அடைகிறது. அபுல் ஆஸ் கைது செய்யப்படுகிறார். அபுல் ஆஸ் கைது செய்யப்படுகிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட கொண்டு வரப்படுகிறார். அன்புள்ள சகோதரர்களே, அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்துல வந்து தண்ட பரிகாரமாக வாங்கிட்டு நிறைய விடுதலை செஞ்சாங்களே. அந்த நேரத்துல ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா என்ன செய்றாங்கன்னு சொன்னால், ஒரு மாலையை கலட்டி அபுல் ஆசுடைய தம்பி, அபுல் ஆசுடைய தம்பி இடத்துல ஷகீக் இப்னு ரபின்னு நினைக்கிறேன், அவரிடத்துல என்ன செய்றாங்க, இந்த மாலையை கொடுத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில், என் தந்தை இடத்தில் என் கணவரை விடுதலை செய்ய சொல்லுங்கள் அப்படின்னு தெண்ட பரிகாரமா என்ன செய்றாங்க, இதை அனுப்புறாங்க. சொந்த வாழ்க்கையில் அது எவ்வளவு பெரிய ஒரு சோதனை அமையும் நீங்க நினைச்சு பாருங்க பாப்போம். அன்புள்ள சகோதரர்களே, எடுத்துட்டு போறாங்க. அப்புறம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் அந்த மாலை ஒப்படைக்கப்படுகிறது அபுல் ஆசுடைய விடுதலைக்காக. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மாலையை கையில் எடுத்தவுடன் கண்ணீர் விட்டு அழுதார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மாலையை கையில் எடுத்தவுடன் கண்ணீர் விட்டு அழுதார்கள். இக்து ஹதீஜா, ஹதீஜாவுடைய மாலை அப்படின்னு சொன்னாங்க. ஹதீஜாவுடைய மாலை அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சொல்லிவிட்டு நபி தோழர்களை எல்லாம் அப்படி வச்சு கேட்டாங்க, தோழர்களே, உங்களுடைய கட்டளை இது இல்லாம நான் எதுவும் என்ன செய்ய மாட்டேன், செய்ய மாட்டேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை வந்து ஒன்றும் வாங்கலாம்னு விட்டாங்க. ஆனா ரசூலுல்லாஹ் விட்டிருக்கலாம், அப்படி சொல்லல. சஹாபா கிட்ட கேட்கிறாங்க, அதாவது அபுல் ஆசை எதுவும் வாங்காமல் விட்டு விடவா, எதுவும் வாங்காமல் விட்டு விடவா? காரணம், அவங்க ஒரு பரிகாரம் தந்திக்கிறாங்க, அது ஹதீஜா தன் வாழ்நாளில் போட்ட ஒரு மாலை அப்படி என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் சொன்னார்கள். சஹாபாக்கள் என்ன செஞ்சாங்க, விட்டுருங்க என்று சொல்லி தான் சொல்லுவாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல சொன்னார்கள், விட்டு விடுங்கள், எந்த எதுவும் வாங்க வேண்டாம் என்று சொல்லி சஹாபாக்கள் சொன்னார். ரசூல் அந்த மாலை எடுத்துக்கொண்டு அபுல் ஆஸ் இப்னு ரபி அழைச்சி, இதை கொண்டு போய் என்ன செய்யுங்க, வீட்டுல கொடுங்க, ஜைனபை அனுப்பி விடுங்கள்னு சொன்னாங்க. ஜைனபை என்ன செய்யுங்க, அனுப்பி விடுங்கன்னு சொன்னாங்க. அப்ப கூட அபுல் ஆஸ் இஸ்லாத்துக்கு வரவில்லை. ஆனால் அபுல் ஆஸ் ஜைனபை கடுமையாக விரும்பக்கூடிய ஒரு மனிதராக இருந்தார். அவர் இஸ்லாத்துக்கு என்ன செய்யல, வரல. ஜைனப் அபுல் ஆஸை விரும்பக்கூடிய ஒரு மனிதராக இருந்தார். அன்புள்ள சகோதரர், அப்ப எல்லாம் சட்டம் இறங்கல, காஃபிர் முஸ்லீமோட வாழக்கூடாதுன்னு சட்டம் இறங்கி இருக்கல. அதுக்கு பின்னால ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா உமாமாவா சுமந்து கொண்டு என்ன செய்றாங்க, மதீனாவுக்கு வந்துடுறாங்க. உமாமாவை சுமந்து கொண்டு மதீனாவுக்கு வந்து விடுகிறார்கள். மதீனாவுக்கு வந்து கொஞ்சம் காலத்துல அபுல் ஆஸ் இப்னு ரபி ஒரு முறை என்ன செய்யறாருன்னா, அதாவது மதீனாவை தாண்டி என்ன செய்யறாரு, கடலோரத்தால என்ன செய்யறாரு, சிரியாவுக்கு போறார். கடலோரத்தால போகலாம் தானே, மக்கா டு சிரியாவுக்கு போறாரு. அந்த நேரத்துல முஸ்லிம்களுடைய படை அவர் என்ன செய்யுது, அவர் பெரிய வியாபார கூட்டத்தோட போறார், மக்கள்கிட்ட இந்த கன்றாக்ட் எடுத்துக்கிட்டு போறாரு. அவரை என்ன செஞ்சுட்டாங்க, சூளை பிடிச்சி கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா சஹாபாக்கள் அநியாயம் இழைக்கப்பட்டிருக்கிறாங்க, கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்த நேரத்துல இவர் வியாபார பொதியெல்லாம் விட்டுட்டு தப்பி என்ன செய்யறாரு, நேர ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா வீட்டுக்குள்ள போய் நுழைஞ்சார். ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா வீட்டுக்குள்ள போய் நுழைஞ்சாங்க. நுழைஞ்சு எனக்காக வேண்டி பேசுங்கன்னு சொன்னாங்க. எனக்காக வேண்டி பேசுங்கன்னு சொன்னாங்க. யார்கிட்ட? அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட. ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஜ்லிஸை நோக்கி வந்தார்கள். வந்து எவ்வளவு அந்த சோதனையுடைய கட்டமை நினைச்சு பாருங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொந்த வாழ்க்கை பொது வாழ்க்கையில் என்ன செய்து வந்து மோதுகிறது, வந்து பேசுறாங்க. அல்லாஹ்வின் அதாவது தந்தையே இப்படி என்ன செய்றாரு, அபுல்லாஸ் வந்திருக்கிறார், இந்த மாதிரி அவர் விட சொல்றாரு, என்னுடைய பரிந்து, ஏன்னா அவரோட இருந்துச்சு ஜிவார் கொடுக்கிறது, பாதுகாப்பு கொடுக்கிறது, அந்த பழக்கம் அவங்கள்ட்ட இருந்துச்சு, நான் கொடுத்துட்டேன், அவருக்கு பாதுகாப்பு கொடுங்கன்றாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நபி தோழர்கள் அழைச்சி, நீங்கள் ஒன்று சொல்லும் வரைக்கும் நாங்கள் என்ன செய்ய மாட்டேன், எந்த முடிவும் எடுக்க மாட்டேன், நான் உங்கள்ட்ட அனுமதி கேட்கிறேன். நபி தோழர்கள் மறுத்தும் இருக்கிறாங்க சில விஷயங்கள் அப்படி, சரியா? அதே மாதிரி ரசூலுல்லாஹ் அனுமதி என்ன செய்யறாங்க, கேட்கிறாங்க. கேட்டவுடன் சஹாபாக்கள் சொன்னாங்க, யாருக்கு ஜைனப் பாதுகாப்பு கொடுத்துட்டாங்களோ அவர்களுக்கு நாங்களும் பாதுகாப்பு கொடுக்கிறோம், யாருக்கு ஜைனப் பாதுகாப்பு கொடுத்துட்டாங்களோ அவர்களுக்கு நாங்களும் பாதுகாப்பு கொடுக்கிறோம்னு சொன்னாங்க. அப்ப அபுல் ஆசை வந்து காப்பாத்திட்டாங்க.
அவர் காரணம் இந்த பிசினஸ் அதெல்லாம் திருப்பி கொண்டு போகணும். அப்ப கேட்கிறா ஜைனப், இன்னும் இஸ்லாத்துக்கு வரணுன்ற எண்ணம் உங்களுக்கு வரலையான்னு கேட்டாங்க. இன்னும் இஸ்லாத்துக்கு வரணும்னு எண்ணம் வரலையான்னு எதுவுமே பேசல, போயிட்டார். வரல இஸ்லாத்துக்கு. மதீனாவுக்கு என்ன செஞ்சு மக்காவுக்கு போயிட்டார், இஸ்லாத்துக்கு வரவில்லை. ஆனால் மக்காவுக்கு போனவர் வியாபார பொதிகள் எல்லாவற்றையும் என்ன செய்றாரு, அவங்கள்ட்ட ஒப்படைத்து நேர ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோக்கி மதீனாவுக்கு வருகிறார்கள். வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தித்தார்கள். சந்தித்து அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்ற ஷஹாதாவை சொல்லி இஸ்லாத்திற்குள்ள நுழைந்தார்கள். அபுல் ஆஸ் இப்னு ரபி ரலியல்லாஹு அன்ஹு. அன்புள்ள சகோதரர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவரை பாராட்டி கூட ஒரு மிம்பர்ல என்ன செஞ்சாங்க, சொன்னார்கள். இவர்கள் இருவருக்கு மத்தியில் இருந்த நேசம் அல்லாஹ் தஆலா அவர்களை என்ன செஞ்சான், இணைத்து வைத்தான். ஆனால் ஒரு கவலையான செய்தி என்னவென்றால், அவர்கள் இணைந்த அந்த வருடமே ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா மரணித்தார்கள். அது இணைந்த அந்த வருடமே ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மரணித்தார்கள். மரணித்த பின்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பேத்திக்கு தந்தையாக யார் இருந்தார்கள்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதனால தான் ரசூலுல்லாஹ் கையில சுமந்து கொள்வார்கள் உமாமாவை. கையில என்ன செய்வாங்க, சுமந்து கொண்டு தொழுவார்கள், கையில வைத்துக் கொண்டு தொழுவார்கள். ஏன்? அதாவது தொழுகிற நேரத்துல கையில வச்சுக்கிறாங்க, தந்தை இல்லை. அதனால ரசூல் ஸல்லல்லாஹு கடுமையாக இரக்கம் காட்டினார்கள். அதான் தாய் இல்லை, அதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, கடுமையாக இரக்கம் காட்டினார்கள். இந்த இரக்கம் காட்டி அடுத்த வருடம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்தார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்க, மரணித்தார்கள். அப்ப ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வாழ்க்கை எவ்வளவு பெரிய சோதனையாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில இருந்துன்னு நினைச்சு பாருங்க. அப்ப இப்படி எல்லா மகள்மாரும் மரணிக்கிறான். அது மாத்திரமல்ல, என் கூட என் சொர்க்கத்துல வந்து என்னோட முதலாக இணைஞ்சு கொள்ற பெண்மணி ரசூலுல்லாஹ் யாருக்கு முன்னறிவிப்பு செஞ்சுட்டு போறாங்க? ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. அவசரமா மௌத் 6 மாசத்துல ரசூலுல்லாஹ் மௌத்தாகி 6 மாதத்துல என்ன செஞ்சாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மௌத்தை 6 மாதத்துல மரணிச்சிட்டாங்க. அப்ப எல்லா வகையில நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரசூலுல்லாஹோட வாழ்க்கை சோதனையாக போய் பார்க்கிறோம்.